அதிமுக வழக்கு தனி நீதிபதி உத்தரவு ரத்து, தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். அதிமுக இரட்டை இலை சின்னம் மற்றும் சட்ட விதிகள் திருத்தம் தொடர்பான இரண்டு முக்கிய வழக்குகள் மீது சென்னை மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அதிமுக கட்சி விதிகளில் செய்த திருத்தம், உட்கட்சி தேர்தல் ஆகியவற்றை எதிர்த்து உரிமையில் வழக்கு தாக்கல் செய்ய அனுமதி கோரி ராம்குமார் ஆதித்யன், KC பழனிசாமியின் மகன் சுரேன் ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். அதை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் வழக்கு தொடர அனுமதித்து உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி எடப்பாடி பழனிசாமி சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மனுவை நீதிபதிகள் அனிதா சுமன், செந்தில்குமார் அமர்வு விசாரித்தது. அப்போது சுரேன் மற்றும் ராம்குமார் ஆதித்யன் ஆகியோர் அதிமுக உறுப்பினர்களே இல்லை என்று பழனிசாமி தரப்பில் வாதிடப்பட்டது. அதிமுக உறுப்பினர்கள்தான் என ஆதாரங்களுடன் நிரூபித்த பிறகே வழக்கு தொடர தனி நீதிபதி அனுமதித்ததாக சுரேன், ராம்குமார் ஆதித்யன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் சிவில் வழக்கு தொடர அனுமதி அளித்த தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்தனர். அதே சமயம் அதிமுக இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவுகளுக்கு பிறகும் விரைந்து முடிவெடுக்காத தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக புகழேந்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நீதிபதி அமித் சர்மா அமர்விலான விசாரணையின் போது நீதிமன்ற உத்தரவுகளை கண்டு கொள்ளாமல் தங்களது கோரிக்கையை தேர்தல் ஆணையம் நிராகரித்து வருவதாகவும் அவர்கள் மீது அவமதிப்பு வழக்கு தொடர அனுமதிக்க வேண்டுமென புகழேந்தி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் தலைமை தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை 2026ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அடுத்ததாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து வந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் திடீரென அதிமுக ஒன்றுபட வேண்டும் என டோனை மாற்றி பேசியிருப்பது கவனம் பெற்றுள்ளது. சேலம் ரேடிசன் ஹோட்டலில் OPS மைத்துனர் குணசேகரன் மகன் நிதின் ராகவ் விசாலி திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் OPS. என்னை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிளவுபட்ட சக்திகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்தால்தான் வெற்றி பெற முடியும். இதைத்தான் இன்று வரை கூறி வருகிறேன். எனக்கு எந்த ஒரு ஆசைகளும் கிடையாது. ஒரு அரசியல் தலைவரின் உச்சபட்ச இலக்கு என்னவென்று ஏற்கனவே ஜெயலலிதா எனக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே என்னை பொறுத்தவரை அதிமுக ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். ஜெயலலிதாவின் புகழ்பாடும் ஒரு இயக்கமாகத்தான் இது இருக்க வேண்டும். எனக்கென்று தனிப்பட்ட இலக்கு ஏதும் கிடையாது. ஜெயலலிதா நினைத்தபடி எண்ணத்தின்படி பல நூற்றாண்டுகள் அதிமுக ஆட்சியில் அமர வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு என்று OPS அவர்கள் தெரிவித்துள்ளார். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.